சும்மா மக்களே, என்ன மக்களே, போற போக்க பார்த்தா கானா வினோத் எந்த ஒரு டாஸ்க்லயும் வின் பண்ண மாட்டார் போலயே. நானும் பார்த்துட்டே இருக்கேன், டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல எதையா ஒன்னாச்சும் வின் பண்ணுவாரு. சரி வின் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, பயங்கரமா டஃப் கொடுப்பாருன்னு பார்த்தா டாஸ்க் ஆரம்பிச்ச 5 நிமிஷத்துல இறங்கிடுறாப்ல. டாஸ்க் ஆரம்பிச்ச உடனே சரி இந்த டாஸ்க் நமக்கு செட் ஆகல, சரி இறங்கிருமான்னு சொல்லிட்டு உடனே அவுட் ஆயிடுறாரு ப்ரோ. ஆனா வேனுக்கு அவுட் ஆகல, தெரியாம அவுட் ஆயிடுறாரு, விளையாட்டுத்தனத்துல பண்ணிட்டு இருக்காப்ல. ஆனா இப்படியே போனா நல்லது இல்ல நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த டிக்கெட் ஃபினாலே பொறுத்த வரைக்கும் நீங்க வின் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கான பேர் வந்து அந்த இடத்துல பதியணும். அந்த அளவுக்கு இந்த கேமை போட்டாதான் மக்கள் மத்தியில போய் சேருவீங்க, கொஞ்சம் ஓட்டுகளும் கிடைக்கும். ஓகேவா? சோ ஃபினாலே வீக்ல இருந்துகிட்டு எனக்கு விளையாட வரல விளையாட வரல என்னாச்சுன்னு தெரியல மச்சான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப வீட்டுக்குள்ள உட்காந்து புலம்பிட்டு தான் இருக்காப்ல, என்னன்னு தெரியல மச்சான் விளையாடவே வரமாட்டேங்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காப்ல. இதை பத்தி பேசின ஒருத்தன் கமெண்ட் செக்ஷன்ல வந்து ப்ரோ நீ கானா வினோத்தை திட்டு ப்ரோ, அப்பதான் அவர் நல்லா விளையாடுவாருன்னு சொல்றாங்க. ஏங்க ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா எப்படிங்க ஆட்டோ ஓடும்? இது நான் திட்டினா மட்டும் அவர் என்ன விளையாட போறாரு, ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாரு. அதனால இந்த வீடியோல கொஞ்சம் திட்டி வைக்கலாம். அந்த வகையில இன்னைக்கான டாஸ்க்கை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த டிக்கெட் ஃபினாலேக்கான 4 டாஸ்க்கை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இப்பதான் வீட்டுக்குள்ள முடிஞ்சு அந்த டாஸ்க்ல நம்ம Sabari அவர்கள் வின் பண்ணியிருந்தாப்ல. அது வரைக்கும் எனக்கு ஓகே தான், எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா பிக் பாஸ் டீம் நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? இல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் தெரியாம கேட்கிறேன், நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? நேத்துக்கான டாஸ்க்லயும் சாண்ட்ரா வந்து ஒரு கேடித்தனத்தை பண்ணாங்க. அந்த கேடித்தனத்தை கண்டுக்காத மாதிரி அப்படியே விட்டுட்டு அப்படியே சாண்ட்ராவை காப்பாத்தி சாண்ட்ராவை ஜெயிக்க வச்சிட்டீங்க. இன்னைக்கான டாஸ்க்லயுமே சாண்ட்ரா வந்து அவங்களே அவுட் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே நின்னுட்டாங்க. ஆமா என் கால் பட்டுட்டுன்னு சொல்லிட்டு. அப்பமும் நீங்க அவுட்ட சொல்லாம அடுத்த ரவுண்டு கூட்டு போயிட்டு இருக்கீங்கன்னா நீங்க என்ன பிளான் பண்றீங்க? எனக்கு சத்தியமா தெரியல ப்ரோ, இவங்க என்ன பிளான் பண்றாங்க. ஆக்சுவலா இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் நீங்களே பார்த்திருப்பீங்க. இந்த டாஸ்க் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு 9 பலகை வச்சிருப்பாங்க. ஓகேவா? 9 ஸ்டூல் மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த ஸ்டூல் மேல நீங்க ஏறி நிக்கணும். இந்த மணி வந்து இப்படி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ ஸ்பீடாகும், அப்பப்போ ஸ்லோ ஆகும். அப்படி சுத்தி வரும்போது அது மேல உங்க கால் படக்கூடாது, நீங்க ஜம்ப் ஆயிட்டே இருக்கும். ஓகேவா? சோ கால் படக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து தெரியாம அந்த பலகை மீச்சாலுமே ஆப்போசிட்ல இருக்க இன்னொருத்தருக்குமே பாதிப்பு, அவங்க மேல டப்புன்னு பட்டுரும். ஓகேவா? அப்படிதான் நம்ம திவ்யா அவுட் ஆயிருப்பாங்க. அந்த வருத்தத்துல திவ்யா ஒரு மாதிரி மன வருத்தத்துல சுத்திட்டு இருக்காங்க. அதை வச்சு விக்ரம் வந்து ஒரு வன்மத்தை கக்கனாப்ல, அதை பத்தி பார்க்கலாம். அப்படியே அந்த டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது அந்த டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் யார் அவுட் ஆனா நம்ம கானா வினோத் தான். கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பலகையை தொட்டு அவுட் ஆனா கூட பரவாயில்ல, ஜம்ப் பண்ணிட்டு இறங்குறாங்க பேர்ல அந்த தரைக்கு போயிட்டாப்ல, தரைக்கு போய் அவுட் ஆயிட்டாப்ல. ரெண்டாவது நம்ம விக்ரமும் திவ்யா அவுட் ஆயிருப்பாங்க. சோ இங்க விக்ரம் ஜம்ப் பண்ணி இறங்கும் போது தெரியாம அந்த கம்பள இறங்கிருப்பாப்ல. ஓகேவா? கம்பள இறங்கினோடனே அந்த கம்பு அங்க வரத்துக்கு இருக்கும்ல, அந்த பக்கம் லைட்டா அப்படி ஆடி இருக்கும், அப்படி ஒரு மாதிரி ஷேக் ஆயிருக்கும். அப்படி ஷேக் ஆனதுனால அந்த கம்பு என்ன பண்ணிருக்கும்னா திவ்யாக்கான காலில் பட்டிருக்கும். அதனால விக்ரம் அவுட்டு, திவ்யா அவுட். ஓகேவா? திவ்யா அதை நினைச்சு கொஞ்சம் அழுதுட்டு இருந்திருப்பாங்க. அதை வச்சுதான் அந்த விக்ரம் வன்மத்தை கக்குனாப்ல. சோ சொல்றேன். சோ திவ்யா அவுட்டு. அடுத்தது நம்ம சுபிக்ஸ் அவுட். சோ நாலாவது சுபிக்ஸ் அவுட் ஆகுறாங்க. அஞ்சாவது அரோராவை அவுட் பண்றாங்க. இங்கதான் ஒரு சம்பவம் நடக்குது. 3 பேர் 4 பேர் அவுட் பண்ணியாச்சு. யாரு? கானா வினோத், திவ்யா, விக்கல் சிக்ரம், சுபிக்ஷா, 4 பேர் அவுட். மத்த 5 பேர் அந்த டாஸ்க்குள்ள இருக்கிறாங்க. டாஸ்க் நார்மலா போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும் போது விஜே பாருக்கான கால்ல அந்த கம்பு பட்டுட்டு, விஜே பாருக்கான கால்ல அந்த கம்பு பட்டுட்டு அதை காம்பு மாமா பாத்துட்டாரு. காம்பு மாமா பாத்துட்டு சார் பாரு அவுட்டு சார், பாருக்கான கால்ல பட்டுட்டுன்னு சொல்லிட்டு மாமா சொல்றாப்ல. ஓகேவா? பாருக்கு தெரிஞ்சு போச்சு, ஆமா நம்ம கால் பட்டுட்டுன்னு சொல்லிட்டு பாரு அமைதியா இருக்காங்க. இப்போ பாரு இந்த இடத்துல தப்பு பண்ணலனா கண்டிப்பா கத்திருப்பாங்க, உனக்கு என்னடா தெரியும், என் கால் படலடா, தேவையெல்லாம் பண்ணாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கத்திருப்பாங்க. ஆனா பாரு அந்த இடத்துல திருட்டு மொழி முழிச்சாங்க. பாரு என்ன பண்ணாங்கன்னா, சரி பிக் பாஸ் சொல்லிட்டு நான் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காங்க. நமக்கே தெரியுது அவங்க வந்து இப்படி இப்படி காலை தூக்கும் போது கரெக்டா ஒரு காலை தூக்கும் போது அந்த காலில் உரசிட்டு ஓகேவா, அது அந்த பலகை லைட்டா ஆட கூட செஞ்சுச்சு, அந்த கம்பு வந்து ஆட கூட செஞ்சு நம்மளே பார்த்தோம். ஆனா பிக் பாஸ் டீம் ஆஃப் பண்ணல, அது சுத்திக்கிட்டே தான் இருக்கு. அப்படி சுத்திட்டே இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்தா சாண்ட்ராக்கான கால்லயும் பட்டுட்டு, எப்படி சாண்ட்ராக்கான காலிலே பட்டுட்டு, சாண்ட்ரா காலில் பட்டதை நம்ம Sabari பார்த்துட்டாப்ல, காமு மாமா பார்த்துட்டாப்ல. அப்பவும் அந்த பலகை ஆடிட்டு அப்பவும் நம்ம சபரியும் காமு மாமா சொல்றாப்ல சாண்ட்ரா அவுட்டுன்னு சொல்லிட்டு. சாண்ட்ரா அந்த இடத்துல என்ன பண்ணாங்க தெரியுமா, சிரிச்சாங்க ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ஏன்பா சாண்ட்ரா காலில் படலன்னா சாண்ட்ரா அந்த இடத்துல சண்டைக்கு போயிருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. ஆனா சாண்ட்ரா சண்டைக்கு போல. அப்ப நான் நினைச்சேன் சரி ஓகே சாண்ட்ரா அவுட்டு, ஆர்வ தான் டீம் வந்து காப்பாற்ற விரும்பி இருப்பாங்க போல, அதனால சுத்திக்கிட்டே இருக்கு போலன்னு பார்த்து நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டா சாண்ட்ரா கால் பட்டோன்னு அந்த கம்பை நிப்பாட்டிட்டாப்ல, கம்பு சுத்துறது நின்றுட்டு ஓகேவா. நின்னதுக்கு அப்புறம் நானும் வெயிட் பண்றேன், சரி ஓகே இப்போ அவுட் பண்ணுவாரு, அப்ப அவுட் பண்ணுவாரு, இப்போ அவுட் பண்ணுவாரு, அப்ப அவுட் பண்ணுவாரு பாக்க அவுட்டே பண்ணல ப்ரோ, அவுட்டே பண்ணல, அப்படியே இருக்கு. அப்படியே ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்றாங்க, ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்றாங்க ஓகேவா. ஹோல்ட் பண்ணி முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டாரு. எனக்கு புரியலங்க, ஏங்க அவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கான ஃபேஸ் ரியாக்ஷனே காட்டி கொடுத்துட்டு, பாருக்கான மூஞ்சி காமிச்சு கொடுத்துட்டு, நம்ம சாண்ட்ராக்கான மூஞ்சி காமிச்சு கொடுத்துட்டு, அவங்க அவுட்டுன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. அவங்க ஃபேஸ் ரியாக்ஷனே தெரிஞ்சு போச்சு. அப்பமா காப்பாத்துறீங்களே எதுக்கு? எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ. ஏங்க இது என்னங்க ரூல்ஸ்? இந்த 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 கம்பல வந்து கால் படக்கூடாது அதானே ரூல்ஸ், கால் பட்டாலே அவுட் அதானே ரூல்ஸ். ஏங்க அப்ப அது ரூல்ஸ்னா அப்ப எல்லாருக்கும் அதானங்க ரூல்ஸ், ஏங்க இப்படி காப்பாத்துறீங்க? இப்ப எதுக்கு இப்படி காப்பாத்துறீங்க? எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ. ஆனா இவங்க ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி பண்றாங்க, ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி பண்றாங்க. அப்ப அடுத்த ரவுண்டு சுத்திட்டு இருக்கும்போது அரோரா காலில் பட்டுட்டு ஓகேவா, அரோராவும் சேம் அதே மாதிரி எல்லாரும் சொல்றாங்க, அரோராவும் ஆமான்னு சொல்ற ஒரு மாதிரி சிரிச்சுட்டே நிக்குது. உடனே கம்ப நிப்பாட்டுறாங்க, அரோராவும் இறக்கியாச்சு, அரோரா அவுட். அப்ப அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் கால் தொட்டுச்சேன், அப்ப அவங்கள அவுட் பண்ணல. ஏங்க அவங்க மூஞ்சே காட்டி கொடுத்துச்சாங்க, அவங்களே வந்து சிரிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க ப்ரோ, ஒருவேளை நம்ம பாருக்கான காலில் படாம சாண்ட்ராக்கான காலில் படாம இந்த மாதிரி விஷயத்த சொல்லியிருந்தா ரெண்டு பேரும் கத்திருக்க மாட்டாங்க, கண்டிப்பா சண்டைக்கு போயிருப்பாங்க. சும்மா சொல்லாத, என் ஆட்டத்தை கெடுக்காதுன்னு சொல்லி கத்திருப்பாங்க. அவங்க சிரிக்கிறாங்க ப்ரோ, அவங்க வந்து மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு பாருலாம் இப்படி பார்த்துட்டு இருக்கு. இது சத்தியமா புரியல ப்ரோ, ரொம்ப போங்கு பண்றாங்க. அதுல அரோரா அவுட் பண்ணியாச்சு. அடுத்த சுத்திட்டு இருக்கும்போது பாருக்கான கால் நல்லாவே பட்டுட்டு ஓகேவா. அப்ப கம்பு இப்படி டபட படபடன்னு ஆடிட்டு உடனே பார்வை தூக்கியாச்சு. அடுத்த சேம் அதே மாதிரி சாண்ட்ராக்கான காலும் அந்த இடத்துல உடனே அந்த பக்கம் பட்டுட்டு, சோ சாண்ட்ரா தூக்கியாச்சு. கடைசியா காமு மாமா Sabari ரெண்டு பேரும் தான் கடந்து சுத்திட்டு இருக்காங்க. காமு கொஞ்சம் டஃப் கொடுத்துருக்கலாம், பட் எதுக்கு இறங்குனாருன்னு தெரியல. ஏன்னா சபரிக்கு வந்து வயிறு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு, அவருக்கு வந்து ஆக்சுவலா வயிறு வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு, நீங்களே பார்த்திருப்பீங்க. ஒரு சைடு அவருக்கு பிடிக்குது, அப்ப ஜம்ப் பண்ணிட்டே இருக்கும்போது நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிட்டு ஓகேவா, ரொம்ப ஒரு மாதிரி லாக் ஆக ஆரம்பிச்சுட்டு அவரே வந்து ஒரு மாதிரி வயித்தை வந்து இப்படி பிடிச்சிட்டே தான் இது பண்ணிட்டு இருக்காப்ல. அப்ப என்னன்னு தெரியல, நம்ம காமு மாமா கீழே இறங்கிட்டாப்ல. நல்லா தான் ஜம்ப் பண்ணிட்டு இருந்தாரு, நல்லா ஒர்க் அவுட் பண்றாரு, நல்லா தான் இருக்காப்ல. இன்னும் கொஞ்ச நேரம் குதிச்சிருக்கலாம், அவருக்கே தெரிஞ்சிருக்கும் சபரிக்கு முடியலன்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு ரெண்டு சுத்து விட்டு இருந்தாலே முடிஞ்சிருக்கும். ஆனா காமு கீழே இறங்கிட்டாப்ல. காமு கீழே இறங்கினோடனே Sabari வின் பண்ணிட்டாப்ல. ஓகே, இப்ப Sabari பயங்கரமா டஃப் கொடுத்துருக்காப்ல, இல்லைன்னு சொல்ல. ஆனா காமு கூட வந்து டஃப் கொடுத்துருக்கலாம் நான் சொன்னேன், அவ்வளவுதான். ஸோ அந்த வகையில Sabari அவர்கள் வின் பண்ணிருக்காப்ல. ரெண்டாவதா நம்ம காமு மாமா, மூன்றாவதா சாண்ட்ரா, நாலாவது பாரு, அஞ்சாவது அரோரா. ஓகேவா, இந்த மாதிரி தான் அவுட் ஆயிருக்காங்க. பட் எனக்கு என்னன்னா, ஏன் இப்படி சாண்ட்ராவை காப்பாத்துறீங்க? எதனால சாண்ட்ராவை காப்பாத்துறீங்க? மோசா எல்லாருக்கும் ஒரு ரூல் தானே, எல்லாருக்குமே ஒரே ரூல் தான். கால் பட்டுச்சுன்னா பட்டுதான். அவங்களுக்கான மூஞ்சே சொல்லிச்சு கால் பட்டுச்சுன்னு சொல்லிட்டு லைட்டா ஏன் அந்த கம்பு கூட ஆடுறதை நாங்களே பாக்குறோம். ஏன் தூக்க மாட்டேங்கிங்க? எதனால இப்படி காப்பாத்துறீங்க? ரொம்பவே ஒஸ்டா பண்றாங்க ப்ரோ, சத்தியமா சொல்றேன், ரொம்பவே ஒஸ்டா பண்றாங்க. இதுல காமு மாமெல்லாம் பல நேரங்கள்ல சொன்னார் அவுட் அவுட்னு சொல்லிட்டு. இதுல காமு ஒரு சம்பவத்தை பண்ணாப்ல, அவுட்டா இறங்கி கீழே வந்தோடனே பாரு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல, வெல் பிளேன் ஏதாவது சொன்னாங்களா என்னன்னு தெரியல. மாமாவே நடந்து போயிட்டு வெல் பிளே வெல் பிளேன்னு சைடா வந்து ஹக் பண்றாப்ல. நீ இப்ப சைடா ஹக் பண்ணுவேன், நடராத்திரில காலில் விழுவ, என்னென்ன சம்பவத்தை பண்ணி வச்சிருக்க. ஆனா பிக் பாஸ் டீம் நீங்க இருக்கீங்க தெரியுமா, வேற லெவல் சம்பவத்தை பண்றீங்க. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல கண்டிப்பா பேசணும். ஓகே, நம்ம கண்டிப்பா பேசுறோம். அந்த வகையில இந்த டாஸ்க்கை ஒரு வழியா முடிச்சாச்சு. இந்த டாஸ்க்கு நடுவுல விக்ரம் ஒரு எச்சத்தனத்தை பண்ணாப்ல. இப்ப விக்ரம பொறுத்த வரைக்கும் அவர் அவுட் ஆகும் போது தான் திவ்யா அவுட் ஆனாங்க. ஏன்னா விக்ரம் வந்து இறங்கும் போது அந்த கம்புல மீஸ்டாப்ல, அதனால அந்த பக்கம் கம்பு ஆடி திவ்யாக்கான காலில் பட்டுச்சு. ஓகேவா, சரி ஓகே, அது கேம் நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா திவ்யா அதை நினைச்சு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நினைச்சு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நானா அவுட் ஆனா பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் அவுட் ஆகும்போது என் கால் பட்டதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம விக்ரம் என்ன பண்றாரு தெரியுமா? அதை பார்த்துட்டு அப்படியே மெதுவா நடந்து வந்து பாரு கிட்ட வந்துட்டு, பாரு திவ்யா அழுதுட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி கண்மையெல்லாம் கரைஞ்சு வருது, நான் போய் தொடச்சு விடணுமா, தேவையில்ல, அப்பெல்லாம் இது பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு பாரு கிட்ட கேட்கறாப்ல. அப்ப பாரு என்ன பண்ணுவாங்க, அது ஒரு வன்மம். பாரு உடனே அந்த இடத்துல இல்லடா அதெல்லாம் தேவையில்ல, இதெல்லாம் கேம்டா, அதெல்லாம் ஒண்ணு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இப்ப எனக்கான கேள்வி என்னன்னா, நான் பாருவை கூட விட்டுறேன், அது வன்மம் இப்போ நமக்கு தெரியும். நீ ஏன் முதல்ல இந்த கேள்வி கேட்ட? நீ எதுக்கு இந்த கேள்வியை இப்ப பாருகிட்ட போய் கேட்டுட்டு இருக்க? நீ என்ன பாருக்கு அடிமையா, இல்ல பாரு நீங்களும் சேர்ந்து ஏதாவது கேம் போட்டுட்டு இருக்கீங்களா? எனக்கான கேள்வி என்னன்னா, உனக்கு ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கும்போது போய் தொடச்சு விடணும்னா பக்கத்துல போயிட்டு கன்சல்ட் பண்ணி தொடச்சு விடு. இல்ல உனக்கு தொடச்சு விட விருப்பம் இல்ல, நீ வன்மத்துல சுத்துறனா கண்டுக்காத, கண்டுக்காத, அப்படியே விட்டுரு. அவங்க என்னமோ பண்றாங்க, என்னத்தையும் பண்ணிட்டு போறாங்க, விட்டுரு. நீ ஏன் அதை புடிச்சு வச்சுட்டு கிண்டலா இன்னொருத்தவங்ககிட்ட போயிட்டு அழுதுட்டு இருக்காங்க, கண்ணை தொடச்சுடவா, கண்மையெல்லாம் ஒரு மாதிரி உருகி வருது, இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை? அப்போ உன்னை பார்த்து எதுக்கு டிராமான்னு சொன்னா மட்டும் கோவம் வருது? நீ போடுறது டிராமா தான். இப்ப கூட பாரு, நேத்து நைட்டு அப்படியே பம்மிட்டு போயிட்டு சாரி கேட்கிற மாதிரி கேட்ட, இப்ப காலைல வன்மத்தை காட்டுற பத்தியா, காலைல வன்மத்தை காட்டுற பத்தியா, அவங்க ஏதோ ஒன்று ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்கப்பா, அவங்களுக்கு வருத்தமா இருக்கு, உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நீ ஏன் கண்மையா தொடச்சுடவான்னு கேட்டுட்டு இருக்க? அப்ப பக்கத்துல போய் கேளு, திவ்யா கிட்ட போய் கேளு, கண்மை வலிஞ்சு வருது தொடச்சுடவான்னு கேளு. தைரியமே இருக்காதா உனக்குலாம்? தெரியாம கேட்கிறேன், உனக்கு தெரிஞ்சதுதான் என்ன? ஒண்ணு ஒரு மாதிரி நக்கலா கிண்டல் பண்ணி சிரிக்கிற, ஒரு மாதிரி பட்ட காமெடியா போடுற, இல்லைன்னா ஒரு மாதிரி கத்துற, ஆ ஆ அப்படின்னு சொல்லி உழுங்குற மாதிரி கத்துற. இதை தாண்டி என்னதான் பண்ற? இதை தாண்டி நீ என்னதான் பண்ற? ப்ளீஸ் சொல்ல, எனக்கு சத்தியமா தெரியல. இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட் ப்ரோ. அவங்க அழுதுட்டு இருக்காங்க, எதுக்கும் அழுதுட்டு போறாங்க, இவனுக்கு என்ன, இவனுக்கு என்ன கேடு? போய் பாருகிட்ட சொல்லி அது ஒரு மாதிரி நக்கலா உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காப்ல. தெரியல ப்ரோ, இவன்லாம் என்ன என்ன இளவனே தெரியல. இதையும் சொல்லிப்பான். அப்புறம் நான் ரொம்ப நியாயமான ஆளுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் உட்காந்து பேசுவான். இவர் ரொம்ப நியாயமான ஆள் மாதிரி அவங்க இப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப நீ பண்ணதுக்கு பேர் என்ன? இது ஒரு எச்சத்தனம் தானே. ஒருத்தவங்க அழுதுட்டு இருக்கிறத வச்சு நீ கிண்டல் பண்ணி தொடச்சுடணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்கறதுலாம் இதுக்கு என்ன? ஆறா நீ எங்க இருந்துடா வந்திருக்க? பேசுறது மட்டும் ரொம்ப நியாயஸ்த மாதிரியே பேசுவான். இன்னும் சொல்றதுக்கு இல்ல கைஸ், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. ஆளை பத்தி உங்களுக்கான கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுப்போங்க. அண்ட் சாண்ட்ராவை காப்பாத்தின விஷயத்தெல்லாம் பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுப்போங்க. அடுத்த பார்க்கலாம்.